சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கிராமப்புற மக்களுக்கு குட் நியூஸ். இ சேவை மையங்களில் அரசு பேருந்து டிக்கெட் முன்பதிவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இ சேவை மையங்கள் மூலம் அரசு பேருந்துகளுக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. tamilnadu அரசு போக்குவரத்து துறையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகம், மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் விழுப்புரம், சேலம், கோவை, கும்பகோணம், நெல்லை, மதுரை போக்குவரத்து கழகங்கள் என 8 அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் நாள்தோறும் பல்வேறு வழித்தடங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் தொலைதூரம் செல்பவர்கள் எளிதாக டிக்கெட்டுகளை பெறும் வகையில் ஆன்லைன் மற்றும் முக்கிய பேருந்து முனையங்களில் பேருந்துகளில் பயணிக்க டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யும் வசதி நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கிராமப்புற மக்கள் முன்பதிவு செய்ய வசதியாக தற்பொழுது tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இ சேவை மையங்கள் மூலம் பேருந்துகளுக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. மேலும் tamilnadu முழுவதும் உள்ள 530க்கும் மேற்பட்ட இ சேவை மையங்கள் மூலம் பொதுமக்கள் எளிதாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். மேலும் முன்பதிவு செய்த நபர் டிக்கெட்டுகளை ரத்து செய்ய வேண்டும் என்றாலும் இ சேவை மையம் மூலமாக ரத்து செய்ய இயலும் என்று அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து துறையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகம், மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் விழுப்புரம், சேலம், கோவை, கும்பகோணம், நெல்லை, மதுரை போக்குவரத்து கழகங்கள் என 8 அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் கிராமப்புற மக்கள் முன்பதிவு செய்ய வசதியாக தற்பொழுது tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இ சேவை மையங்கள் மூலம் பேருந்துகளுக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. tamilnadu முழுவதும் உள்ள 530க்கும் மேற்பட்ட இ சேவை மையங்கள் மூலம் பொதுமக்கள் எளிதாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். மேலும் முன்பதிவு செய்த நபர் டிக்கெட்டுகளை ரத்து செய்ய வேண்டும் என்றாலும் இ சேவை மையம் மூலமாக ரத்து செய்ய இயலும் என்று அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.